weightloss பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு பொடி மட்டும் போதுங்க. ஒரே வாரத்தில் 2 கிலோ கூட நீங்கள் வெயிட் குறைக்கலாம். ஸோ இந்த இயற்கையான பொடி வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாங்க. இதை வந்து நைட்டு நேரம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து தண்ணியில் கலந்து சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல உள்ள ஒட்டுமொத்த கொழுப்பையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிடுங்க. ஸோ வாங்க இந்த சூப்பரான இயற்கையான weightloss பொடி எப்படி தயார் பண்ணலான்றதை பார்த்துடலாம். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய மொதல் பொருள் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குன்னு தான் சொல்லணுங்க. இதை வந்து நம்ம ஒரு சூப்பில் கூட கலந்து குடிக்கலாங்க. உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை தேங்க விடாமல் உடல் எடையும் தொப்பையும் குறைக்கிறத கருஞ்சீரகம் முக்கிய பங்கு வகிக்குன்னு தாங்க சொல்லணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் இந்த வெந்தயத்தை வந்து ஊற வச்சு தண்ணியாக குடித்தா கூட அதிக பலன் தாங்க. இது பார்த்திங்கன்னா உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்குது. அதோடு இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுதுங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது பொருள் என்னென்னா ஓமம். ஓமம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரியுங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு கூட ஓம வாட்டர் கொடுப்பாங்க. இது வந்து செரிமானத்தை சீராக்குது. இதை நைட்டு நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பவுடரில் சேர்க்கறதுனால நம்மளோட மெட்டபாலிச தூண்டுதுன்னு தாங்க சொல்கிறாங்க. அதோட ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைவாக இருக்கிறதுனால நோய்கள்கிட்ட நம்மளை பாதுகாக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 பொடி மட்டும்தான் நம்மளை வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப வந்து ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. இப்போ முதல்ல கருஞ்சீரகம் வந்து 30 கிராம் எடுத்துக்கோங்க, வெந்தயம் 30 கிராம் எடுத்துக்கோங்க, ஓமம் 15 கிராம் எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் எடுத்திங்கன்னா கருஞ்சீரகம் வெந்தயமும் ஒரு 5-5 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஓமம் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வந்து வறுக்கணும். வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா மிதமான தீயில வச்சு வருங்க. அதிகமாக வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மணம் கிடைக்கும். நான் வந்து ஒரு இரும்பு கடாயில் தான் போட்டு வறுக்க போகிறேன். முதல்ல கருஞ்சீரகம் சேர்த்தாச்சு 30 கிராம் அளவுக்கு. அடுத்து வெந்தயம் 30 கிராம் சேர்த்தாச்சு, 15 கிராம் ஓமம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா வந்து மணக்க மணக்க வறுக்கணும். இது வறுக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் இந்த பொடியை வந்து சாப்பிடும் போது கசக்குதுன்னு வந்து யோசிக்கவே வேண்டாம். ஆனால் வந்து இதை வந்து லைட்டாக கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் நீங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து நல்ல ஒரு செரிமானமாகி உங்கள் உடம்புல கொழுப்புகள் ஏறாத அளவுக்கு இந்த பவுடர் வந்து உங்கள் உடம்புல உள்ள கொழுப்புகளை கரைக்குது. ஸோ இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியில் கலந்து குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக வந்து பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து பவுடராக நீங்கள் அரைச்சி வச்சுக்கிறது மூலியமாக குடிக்கிறதுக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்குங்க. இந்த பொடி வந்து கசக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த பொடியில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. உங்களோட வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு முக்கிய மருந்துன்னு தான் இதை நம்ம சொல்லணும். இதை வந்து அப்படியே வந்து நான் ஆற வச்சுட்டு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். தினைக்கும் வந்து நம்ம 3 வேளை உணவு உண்டதுக்கப்புறம் நைட்டு தூங்கும் போது நீங்கள் வந்து லைட்டாக வெது வெதுப்பான நீரில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேருங்க. இப்போ அரை டம்ளர் குடிச்சிங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேருங்க. அதே போல் நீங்கள் காலையில் விடிய காத்தால காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்லையும் இதை வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் இதே அளவுகளோட நீங்கள் கரெக்டாக பவுடர் பண்ணி வச்சுட்டு 2 வேளையும் வந்துட்டு காலையிலையும் நைட்டும் வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடல் எடை ஒரே வாரத்தில் 2 கிலோ கண்டிப்பாக குறையுங்க. ஸோ நான் இன்னைக்கு வெயிட் லாஸ்க்காக இந்த 3 பொடிகளோட பயன்களும் சொல்லியிருக்கேன், எப்படி எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை உடனே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.